ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு உறவு முறைகள் நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு அன்பாக இருப்பாங்க, நம்மளும் அன்பாக இருப்போம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்திங்கன்னா வெறுத்துட்டு நம்மளை விட்டு போயிடுவாங்க. அதை நினச்சி நம்ம ரொம்ப கவலைப்படுவோம். இந்த வெறுத்த உறவு திருப்பி உடனே வரணுன்னா நம்ம இதை பண்ணுனா போதும். இது உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் சில இடங்களில் சில உறவுகள் தேவைப்படும் போது தேடப்படும். அப்போது அந்த உறவுகள் உடனே கிடச்சிரும். ஆனால் அந்த உறவுகள் இழந்த பிறகு அதை தேடப்படும் போது கிடைக்காம இருக்கும்போது அந்த தேடலின் வலி அப்பந்தாங்க நமக்கு தெரியும். அதே போல் உறவு ஒரு புத்தகம்னே சொல்லுவேன். அந்த புத்தகத்தில் அந்த உறவு ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா அது ஒரு பக்கம்தான். அந்த பக்கத்துக்காண்டி அந்த புத்தகத்தை நம்ம இழந்து பேரே கூடாது ஒரு நாளும். அதே போல் சில உறவுகளை நம்மளை யோசித்து பேச வைக்கும். அதே இது சில உறவுகள் நம்ம பேசுனதை யோசிக்க வைக்கும். சில உறவுகள்கிட்ட போய் பேசவே நம்ம என்னது யோசிப்போம். ஏன்னா யோசித்து நம்ம மாதிரி தான் அவங்க அப்படின்னு சொல்லி நிசாரமாக சில டைம் என்ன செய்திருவோம், பேசிடுவோம். அதுக்கப்புறம் பிரச்சனை வரும்போது ஓ இப்படி பேசக்கூடாது இவங்கக்கிட்ட அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், யோசித்து பேசுவோம். அதே மாதிரி சில உறவுகளை பேசுனதை யோசிக்க வைக்கிறது எப்படின்னா, நம்ம ஒரு ஆங்கிளில் பேசியிருப்போம், ஆனால் அவங்க இன்னொரு ஆங்கிளில் புரிஞ்சிருப்பாங்க. அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது நம்ம பேசுனதை நம்ம யோசிக்க தோணும். அதுக்கு பிறகு பேசவே யோசிக்கிறது எப்படின்னா, எதை பேசினாலும் பிரச்சனை வரும். முதல்ல பார்த்தீங்கன்னா எதை பேசினாலும் சந்தோஷமாக இருப்பாங்க, புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நம்ம பேசுனது தப்போ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே சில டைம் டவுட் வர்றது மாதிரி அவங்க பேசும்போது நம்ம பேசுகிறதுக்கே யோசிப்போம். அதே போல தான் கிடைச்சதை நம்ம வச்சுக்கணும், கிடைக்காததை வாழ்க்கையிலேருந்து விட்டு தள்ளிடணும். அதுக்காக வேண்டி ஐயோ என் வாழ்க்கையில் இது கிடைக்காம போயிடுச்சே, நான் விரும்பினது எனக்கு கிடைக்காம போயிடுச்சேன்னு சொல்லி நம்ம வருந்தவே கூடாது. அதே போல தான் இல்லைன்னு சொல்லி நம்ம வந்து கவலைப்படவும் கூடாது, இருக்குன்னு சொல்லி நம்ம ஆட்டம் ஆடவும் கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையவே கிடையாது. வாழ்க்கை வந்து நமக்கு சாதகமாக எப்போவுமே பேசுகிறவங்க நிறைய நல்லவ, அவங்க வந்து நம்மளுக்கிட்ட எந்த சூழ்நிலையிலையும் நம்மக்கிட்ட சாதகமாக பேசுகிறவங்கள நம்ம நல்லவங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே போல தான் திடீர்னு அந்த நல்லவங்களாக பேசினவங்க வர சில சூழ்நிலைகளை வந்து நமக்கு சாதகமாக பேசுகிறதில்ல. இந்த உலகத்தில் மனிதர்கள் வந்து எப்போ எப்படி எந்த நிலைமையில் மாறுவாங்கன்னு ஒரு நாளும் சொல்லவே முடியாது. அதே போல தான் சில நேரங்களில் நம்ம என்ன செய்தாலும் ஒரு தடை ஏற்படும். அது எதுக்கு தெரியுமா? நீ வந்து போயிட்டுருக்கிற பாதை வந்து ஒன்றை அது அந்த பாதையிலேருந்து விலக்கி அதை விட ஒரு சிறந்த பாதையில் வந்து நம்மளை நடக்க வைக்கிறதுக்கு தான் இந்த தடைகள். நம்ம நினைப்போம் சில காரியங்கள் வந்து நமக்கு நடக்கலையே, எல்லாமே தடையாக இருக்கே அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த தடை எதுக்கு வருது அப்படின்னா, சில பாதைகள்லேருந்து நம்மளை விலக்கி கொண்டு போகும். அதை விட நல்ல அழகான பாதை, நல்ல அழகான இடத்த நம்ம பயணிக்கிறதுக்கு தான் சில தடைகள் வந்து வாழ்க்கையில் நமக்கு வருது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய வெறுமையான இடத்த பெரும்பாலும் சந்தோஷமாக நிரப்பிடணும். இல்லைன்னா அந்த இடத்துல தன்னாலே பிரச்சனை வந்து நிரம்பி இருக்கும். அதே போல தான் உண்மையான சொத்து அப்படின்னு என்ன எதுன்னு சொன்னீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மளை விட்டுட்டு போகாமல் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய உறவு ஒவ்வொருத்தட்டையும் இருக்குன்னா அவங்க தான் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச உண்மையான சொத்துனே சொல்லுவேன். அதே போல தான் பிறந்தது முதல்ல இறப்பு வர மற்றவர் உதவி இல்லாமல் யாருமே வாழ முடியாது. எப்படின்னு பார்க்குறீங்களா? பிறக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு தாய் வயிற்றின் மூலமாக இருந்து தான் நம்ம பிறந்து வெளியே வாரோம். ஆனால் இறக்கும்போது நம்ம இறந்த பிறகு நம்மளை தூக்கி செல்லதுக்கும் அடுத்தவங்க உதவி வந்து தேவைப்படுது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் உதவியவர்களை உயர்த்தி செல்லணும்னா நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்க செய்த உதவிகளை ஒரு நாளும் மறக்கவே கூடாது.
நம்ம நேசிப்பவர்களுக்காக நம்ம வாழணும். நம்மளை வெறுப்பவர்களுக்காக நம்ம எப்படியாவது வாழ்ந்து காணிக்கணும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மட்டும் இருந்தால் மட்டும் போதாதுங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு வெற்றி கனி நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வரும் அதிர்ஷ்டம் மட்டும் இருந்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய வெற்றி வந்து கிடைக்கும். அதே போல தான் நம்மளை வந்து நல்லா நேசித்தவங்க திடீர்னு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே, நம்மளை வெறுத்துட்டு போயிட்டாங்களே, அவங்கள திருப்பி அவங்க நம்ம கூட வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிரியப்படுவோம். ஆனால் அவங்க வருவாங்க கண்டிப்பாக. நீங்கள் இதை செய்தால் கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ இவங்கள விட்டுட்டு போயிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. எதுக்காக விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா பல ஆங்கிள் இருக்குங்க. என்னென்னா, நம்ம இருக்கிற அந்த இடத்த ஃபில் பண்ணதுக்கு இன்னொரு உறவு அவங்களுக்கு கிடச்சிருக்கும் புதுசாக. இப்போது ஒரு புது உறவு வந்துடுச்சுன்னு வைங்களேன், பழைய உறவை சிலவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அந்த புது உறவுகளுக்காக நம்மளை கட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த புது உறவும் கொஞ்ச நாள் அவங்ககிட்ட பழகின பிறகு அவங்களுக்கு பிடிக்காமல் போகும்போது பழையபடி வருவாங்க. இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், காசு, பதவி ஏதாவது ஒன்று அவங்க இஷ்டப்பட்டது இல்லாமல் இருக்கும். அப்போது அவங்க தேவை வந்து உங்கள் உண்மையான அன்பாக இருக்காது. நீங்கள் அதை நிவர்த்தி பண்ணாத நிலைமையில் இருக்கும்போது மேபி உங்களை விட்டுட்டு போகலாம். அப்படி உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் அவங்க எதுக்காவது விட்டுட்டு போனாங்கன்னா நீங்கள் தனியாக இருந்து யோசிங்க, எதுக்காக விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்காக நீங்கள் வந்து வாழக்கூடாது. சிலவங்க வந்து ரொம்ப அன்பாக இருந்துட்டு விட்டுட்டு போன உடனே அவங்க பிரிவு தாங்க முடியாமல் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படிலாம் நீங்கள் அழுது புலம்பிட்டு இருந்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போது நீங்கள் நேசிக்கிறவங்களுக்காக வாழணும். இப்போ மேரேஜ் முடிஞ்சவங்களாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு குழந்தைன்னு இருந்துன்னா உங்கள் குழந்தைய நீங்கள் நேசிங்க, அவங்களுக்காக வாழுங்க. நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுது புலம்பிட்டு இருந்தால் அங்கே எந்த ஒரு காரியமும் நடக்க போகிறதில்ல. இதே இது லவ்வர்ஸாக இருந்தால் நீங்கள் அவங்க எதுக்காக விட்டுட்டு போனாங்கன்னு யோசிங்க. நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழுங்க. இதே இது திருமணமானவர்களாக இருந்தாலும் நீங்களும் அவங்க கண் காணும்படி வாழணும். துவண்டு போய் வீட்டுக்குள்ளே அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வரவே மாட்டாங்க. அவங்க நம்மளை விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க கண் காணும்படி நம்ம வாழ்ந்து காணிக்கும்போது கண்டிப்பாக யோசிப்பாங்க, ஐயோ இவங்கள போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி திருப்பி வருவாங்க. வந்தால் அடுத்தது வந்தால் சேர்த்துக்கணுமா? கண்டிப்பாக லவ்வர்ஸாக இருந்தால் சேர்த்துக்காதீங்க. ஏன்னா உண்மையான உறவு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை விட்டுட்டு இன்னொரு உறவு கூட போகவே போகாது. இல்லைன்னா கல்யாணம் முடிஞ்சவங்களாக இருந்தீங்கன்னா திருப்பி வந்தாங்கன்னா குழந்தை இருக்கிறதுனால நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு லிமிட்டோடு அவங்க இப்படி தான் அப்படிங்கிறத உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கணும் எப்போவுமே. கண்டிப்பாக அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கும்போது உங்களை விட்டுட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போன அந்த உறவு திருப்பி தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.